இந்தியாவின் தமிழ்நாடு மாநிலத்தில் மதுரை அருகே அமைந்துள்ள திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலானது அருள்மிகு முருகப்பெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பழமையான மற்றும் முக்கியமான கோவில்களில் ஒன்றாகவும் முருகனின் ஆறுபடை வீடுகளில் முதலாவது வீடாக போற்றப்படும் இந்த புனித இடத்தில்தான் murugan தேவராஜா இந்திரனின் மகள் தேவயானையை திருமணம் செய்து கொண்டதாக ஐதீகம் கூறுகிறது. murugan மற்றும் தேவயானையின் திருமணக் கதை. திருச்செந்தூரில் சூரபத்மனை சம்ஹாரம் செய்தபின் முருகப்பெருமானின் வீரத்தைக் கண்டு மகிழ்ந்த தேவர்களின் அரசன் இந்திரன் அவரை பெரிதும் கௌரவித்தார். தேவயானை தேவசேனை இந்திரனுக்கும் அவரது துணைவி சச்சிக்கும் மகளாக பிறந்தார். முருகப்பெருமான் தேவர்களை பாதுகாத்து சூரபத்மனை வீழ்த்திய வெற்றிக்கு பாராட்டாக இந்திரன் தனது மகள் தேவயானையை திருமணத்திற்கு அர்ப்பணித்தார். இந்த தெய்வீக திருமணம் திருப்பரங்குன்றம் மலைத்தலத்தில் நடைபெற்றதால் இத்தலம் திருமணத் தொடர்ச்சிக்கு புனிதமாக கருதப்பட்டு இன்று வரை ஏராளமான தம்பதிகள் பாக்கியம் தேடி வருகை தருகின்றனர். திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலும் இரண்டிலும் ஒரு மறைமுக சுரங்கப்பாதை இணைப்பதாக கூறப்படுகிறது. புராணங்களின்படி இந்த சுரங்கப்பாதையை சித்தர்கள் மற்றும் அரசர்கள் போர்க்காலங்களில் பாதுகாப்பு மற்றும் வழிபாட்டுக்காக பயன்படுத்தினர் என நம்பப்படுகிறது. முருகப்பெருமான் தேவயானையை இங்கே திருமணம் செய்ததால் இத்தலம் திருமணங்களுக்கு மிகவும் பாக்கியமானதாக கருதப்படுகிறது. பல பக்தர்கள் முருகப்பெருமானின் ஆசீர்வாதம் தங்களின் மனமுழு வாழ்வை உறுதி செய்யும் என்பதில் நம்பிக்கை வைத்து இந்த திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் திருமணங்களை நடத்துகிறார்கள்.